ஓம் சாந்தி. நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, சகோதரி சகோதரர் என்ற உணர்விலிருந்தும் கூட விலகி சகோதரர் சகோதரர் என்ற உணர்வில் இருங்கள். அப்போது தூய்மையான பார்வை ஆகிவிடும். ஆத்மா தூய்மை பார்வை உடையதாக ஆகும்போது கர்மாதீத்த நிலை ஏற்படும். கேள்வி: தங்கள் குறைகளை நீக்குவதற்காக எந்த ஒரு யுக்தியை கையாள வேண்டும்? பதில்: தங்களது கேரக்டர்ஸ் நடத்தையின் ரிஜிஸ்டர் பதிவேட்டை வையுங்கள். அதில் தினசரியின் கணக்கை குறி குறியுங்கள். ரிஜிஸ்டர் வைப்பதால் தங்களது குறைகள் பற்றி தெரிய வரும். பின் சுலபமாக அவற்றை நீக்கிவிட முடியும். குறைகளை நீக்கி நீக்கி ஒரு தந்தையை தவிர வேறு எதையும் நினைவுக்கு வராத அப்பேற்பட்ட நிலையை அடைய வேண்டும். எந்த ஒரு பழைய பொருள் மீதும் பற்று இருக்கக்கூடாது. உள்ளுக்குள் எதையும் கேட்பதற்கான விஷயம் விருப்பம் இருக்கக்கூடாது. ஓம் சாந்தி. ஒன்று மனித புத்தி, மற்றொன்று ஈஸ்வரி புத்தி. பிறகு தெய்வீக புத்தி ஆகிவிடும். மனித புத்தி அசுர புத்தியாகும். குற்றப்பார்வை கிரிமினல் உடையவர்கள் ஆவார்கள் அல்லவா? ஒன்று சிவில் சிவில் ஐ தூய பார்வை உடையவர்கள், மற்றொன்று கிரிமினல் ஐ குற்றப்பார்வை உடையவர்கள். தேவதைகள் நிர்விகாரி தூய பார்வை உடையவர்கள் ஆகிறார்கள். மேலும் இங்கு கலியுக மனித மனிதர்கள் விகாரி குற்றப்பார்வை உடையவர்கள் ஆகிறார்கள். அவர்களுடைய சிந்தனையே விகாரிகளாக இருக்கும், விகாரமாக இருக்கும். குற்றப்பார்வை உடைய மனிதர்கள் ராவணனின் சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது பாபா உங்களை குற்றப்பார்வையிலிருந்து மாற்றி தூய பார்வை உடையவர்களாக ஆக்கி கொண்டிருக்கிறார். குற்றப்பார்வையில் கூட அநேக விதமான இருக்கிறது. ஒருவர் செம்மி, மற்றொருவர் வேறு மாதிரி இருக்கிறார். தூய பார்வை உடையவராக ஆகிவிடும்போது கர்மாதீத்த நிலை, கர்மங்களை வென்ற நிலை ஆகிவிடும். பிறகு சகோதர சகோதர பார்வை ஆகிவிடும். ஆத்மா ஆத்மாவை பார்க்கிறது, சரீரமே இருப்பதில்லை. பின் குற்றப்பார்வை உடையவராக எப்படி ஆக முடியும்? எனவே தங்களை சகோதரி சகோதரர் என்ற உணர்விலிருந்து கூட விலகி கொண்டே செல்லுங்கள் என்று தந்தை கூறுகிறார். சகோதரர் சகோதரர் என்று உணருங்கள். இதுவும் மிக ஆழமான விஷயமாகும். ஒருபோதும் யாருடைய புத்தியிலும் இது வரக்கூடாது. தூய பார்வை என்பதன் பொருள் யாருடைய புத்தியில் வருகிறதோ அவர்கள் உயர்ந்த பதவியை அடைந்துவிட முடியும். தன்னை ஆத்மா என்று உணருங்கள். சரீரத்தை மறந்துவிட வேண்டும் என்று தந்தை புரிய வைக்கிறார். இந்த சரீரத்தை தந்தையின் நினைவில் இருந்து தான் விட வேண்டும். நான் ஆத்மா பாபாவிட பாபாவிடம் சென்று கொண்டிருக்கிறேன். தேக அபிமானத்தை விடுத்து தூய்மையாக ஆக்கக்கூடிய தந்தையின் நினைவில் தான் சரீரத்தை விட வேண்டும். குற்றப்பார்வை உடையவராக இருந்தார்கள் என்றால் உள்ளுக்குள்ள அவசியம் உறுத்தி கொண்டே இருக்கும். குறிக்கோள் மிகவும் உயர்ந்ததாக இருக்கிறது. ஒருவர் எவ்வளவுதான் நல்ல குழந்தையாக இருந்தாலும் சரி, பிறகு ஏதாவது தவறுகள் நிகழ்ந்துதான் கொண்டு இருக்கிறது. ஏனெனில் மாயை கூட இருக்கிறது. கர்மாதீத் நிலையில் யாரும் இருக்க முடியாது. கர்மாதீத் நிலையை கடைசியில் அடையும்போது தான் தூய்மை பார்வை உடையதாக ஆகிவிட முடியும். பிறகு அந்த ஆன்மீக சகோதர அன்பு இருக்கும். ஆன்மீக சகோதர அன்பு மிகவும் நன்றாக இருக்கும் போது குற்றப்பார்வையும் இருப்பதில்லை. அப்போதுதான் உயர்ந்த பதவி அடைய முடியும். பாபா லட்சியத்தையும் முழுமையாக கூறுகிறார். இந்த மாதிரியான குறைகள் நமக்குள் உள்ளது என்று குழந்தைகள் புரிந்துள்ளார்கள். பதிவேடு வைக்கும் பொழுது குறைகள் பற்றி தெரிய வரும். ஒருவர் ரிஜிஸ்டர் பதிவேடு வைக்காமலும் கூட திருந்த முடியும். ஆனால் யார் அவரை குறையாக ப இருக்கிறார்களோ அவர்கள் அவசியம் ரிஜிஸ்டர் வைக்க வேண்டும். பக்குவம் இல்லாதவர்களோ நிறைய பேர் இருக்கிறார்கள். ஒரு சிலரோ எழுதுவதற்கே தெரிவதில்லை. உங்கள் நிலை இவ்வாறு இருக்க வேண்டும் என்றால் வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. ஆத்மாவாகிய நான் ஷரீரம் என்று வந்தேன், இப்போது அஷரீரியாகி செல்ல வேண்டும். இது பற்றி ஒரு கதை கூட இருக்கிறது. திரும்பி போகும்போது நீ கைத்தடி கூட எடுத்து கூட எடுக்கக்கூடாது என்று அவர் கூறினார். அது கூட பின்னால் நினைவிற்கு வரும். எந்த ஒரு பொருள் மீதும் பற்று வைக்கக்கூடாது. அநேகருடைய பற்று பழைய பொருள்கள் மீது இருக்கிறது. குழந்தையை தந்தையை தவிர வேறு எதுவும் நினைவுக்கு வரக்கூடாது. தந்தையை தவிர வேறு எதுவும் நினைவிற்கு வரக்கூடாது. எவ்வளவு குறிக்கோள் உயர்ந்ததாக இருக்கிறது பாருங்கள். உடைந்த பானை துண்டு ஓடு கூட எங்கே, சிவபாபாவின் நினைவு எங்கே? கேட்டு வாங்கக்கூடிய இச் கூடிய இச்சை கூட இருக்கக்கூடாது. ஒவ்வொருவரும் குறைந்தது ஆறு மணி நேரம் அவசியம் சேவை செய்ய வேண்டும். எப்படியும் அரசாங்க சேவை எட்டு மணி நேரம் இருக்கிறது. ஆனால் பாண்டவ அரசாங்கத்தின் சேவை குறைந்தது ஐந்து அல்லது ஆறு மணி நேரம் அவசியம் செய்கிறார்கள். விகாரி மனிதர்கள் ஒருபோதும் பாபாவை நினைவு செய்ய முடியாது. சத்தியுகத்தில் இருப்பது நிர்விகாரி உலகம். தேவி தேவதைகளின் மகிமை சர்வகுண சம்பன்னம், பதினாறு கலை சம்பூர்ணம், சம்பூர்ண நிர்விகாரம் என்று பாடப்பட்டிருக்கிறது. குழந்தைகளாகிய உங்களுடைய நிலை எவ்வளவு விடுபட்டதாக இருக்கிறது. எந்த ஒரு சீச்சி பொருள் மீதும் பற்றி இருக்கக்கூடாது. சரீரத்தின் மீதும் கூட பற்றி இருக்கக்கூடாது. அந்த அளவிற்கு யோகியாக வேண்டும். உண்மையிலும் உண்மையாக இப்பேற்பட்ட யோகியாகும் போது அவர்கள் இது போல புத்துணர்வுடன் இருப்பார்கள். எந்த அளவிற்கு நீங்கள் சதோ பிரதானமாக ஆகிக்கொண்டே செல்வீர்களோ அந்த அளவிற்கு அளவு கடந்த குஷி ஏறிக்கொண்டே இருக்கும். ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்பும் இப்பேற்பட்ட குஷி இருந்தது. சத்தியுகத்தில் கூட அதே குஷி இருக்கும். இங்கும் குஷி இருக்கும். பிறகு இதே குஷியை உடன் எடுத்து செல்வீர்கள். அந்தமதி சோகதி. அந்தமதி சோகதி என்றால் என்ன? கடைசியில் புத்தி எப்படியோ அப்படியே அவருடைய கதியும் ஆகிறது என்று கூறப்படுகிறது. இப்போது கிடைக்கும் வழி பிறகு கதி சத்கதியில் இருக்கும். இது மிகவுமே விசார் சாகர் மந்தனம் செய்யக்கூடிய சிந்தனை கடலை கடைய கடைய வேண்டிய விஷயமாக இருக்கிறது. தந்தை இருப்பது துக்கர்த்தா சுக்கர்த்தா, துக்கத்தை நீக்கி சுகம் கொடுப்பவராக இருக்கிறார். நாங்கள் தந்தையின் குழந்தைகள் ஆவோம் என்று நீங்கள் கூறுகிறீர்கள் என்றால் யாருக்குமே நீங்கள் துக்கம் கொடுக்கக்கூடாது. அனைவருக்கும் சுகத்தின் வழியை கூற வேண்டும். சுகம் கொடுப்பதில்லை என்றால் அவசியம் துக்கம் கொடுக்கிறார்கள் என்ற அர்த்தம். இது புருஷோத்தம சங்கம் யுகமாகும். இப்பொழுது நீங்கள் சதோ பிரதானமாக ஆவதற்காக புருஷார்த்தம் புருஷார்த்தம் செய்கிறீர்கள். புருஷார்த்திகள் முயற்சியாளர்கள் கூட வரிசைக்கிரமாக தான் இருக்கிறார்கள். குழந்தைகள் நல்ல நல்ல சேவை செய்கிறார்கள் என்றால் தந்தை அவர்களுக்கு மகிமையும் செய்கிறார். குறிப்பிட்ட இந்த குழந்தை யோகியாவார் என்று. யார் சேவை செய்யக்கூடிய குழந்தைகளாக இருக்கிறார்களோ, சர்வீசபிள் குழந்தைகள் இருக்கிறார்களோ, அவர்கள் நிர்விகாரி வாழ்க்கையில் இருக்கிறார்கள். யாருக்கு சிறிதளவாவது எப்படியும் அப்படியும் போன்ற சிந்தனை வருவதில்லையோ அவர்கள் கடைசியில் கர்மாத்தீத நிலையும் அடைவார்கள். பிராமணர்களாகிய நீங்கள் தான் தூய பார்வை உடையவர்களாக ஆகி கொண்டிருக்கிறீர்கள். மனிதனை ஒருபோதும் தேவதை என்று கூற முடியாது. யார் குற்றப்பார்வை உடையவர்களாக இருப்பார்களோ அவர்கள் அவசியம் பாவம் செய்வார்கள். சத்தியுக உலகம் பவித்திரமான உலகமாகும். இது பதீத்தமான உலகம். இதன் பொருளை கூட புரிந்து கொள்வதில்லை. பிராமணர் ஆகும்பொழுது தான் புரிந்து கொள்ள முடியும். ஞானமோ மிகவும் நன்றாக உள்ளது. நேரம் கிடைக்கும்போது நாங்கள் வருவோம் என்கிறார்கள். ஒருபோதும் அவர்கள் வரமாட்டார்கள் என்று பாபா அறிவார். இதுவோ தந்தையே அவமதிப்பதாகும். மனிதர்களிலிருந்து தேவதை ஆகிறோம் என்றால் உடனே வந்து முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? நாளைக்கென்று ஒத்தி போட்டீர்கள் என்றால் மாயை மூக்கை பிடித்து கட்டர், அதாவது சாக்கடையில் தள்ளிவிடும். நாளை நாளை என்று கூறி காலன் சாப்பிட்டு விடுவான். சுப காரியத்தில் எப்போதும் தாமதம் இருக்கக்கூடாது. காலனோ தலை மீது நின்று கொண்டிருக்கிறான். எத்தனை மனிதர்கள் திடீரென்று இறந்து விடுகிறார்கள். இப்போது குண்டுகள் விழுந்தது என்றால் எத்தனை மனிதர்கள் இறந்து போவார்கள்? பூகம்பம் ஏற்படுகிறது என்றால் முதலிலேயே தெரிய வருமா என்ன? நாடகப்படி இயற்கையின் சேதங்கள் கூட ஆகத்தான் போகிறது. இதை யாருமே தெரிந்து கொள்ள முடியாது. மிகவும் நஷ்டம் ஏற்பட்டு விடுகிறது. பிறகு அரசாங்கம் ரயில் வண்டி கட்டணம் ஆகியவற்றையும் அதிகரித்து விடுகிறது. மனிதர்களோ சென்றுதான் ஆக வேண்டியிருக்கிறது. மனிதர்கள் கொடுக்கக்கூடிய வகையில் எப்படி வருவாயை அதிகரிப்பது என்று சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். தானியங்களில் விலை எவ்வளவு உயர்வாக அதிகமாக உயர்ந்துள்ளது. எனவே பாபா அமர்ந்து புரிய வைக்கிறார். தூய பார்வை உடையவர்களுக்கு பவித்திர ஆத்மா என்பார்கள். இந்த உலகமே குற்றப்பார்வை நிறைந்ததாக உள்ளது. நீங்கள் இப்பொழுது சிவில் ஐடு, அதாவது தூய பார்வை உடையவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். உழைப்பு இருக்கிறது. உயர்ந்த பதவி அடைவது என்பது சித்தி வீட்டுக்கு போவது போல அல்ல, சுலபமானது அல்ல. யார் மிகவும் தூய்மை பார்வை உடையவர்களாக ஆகிறார்களோ சிவில் ஐடு, அவர்களே உயர்ந்த பதவி அடைவார்கள். நீங்களோ இங்கு வந்திருப்பதே நரனிலிருந்து நாராயண ஆவதற்காக.
ஆனால் யார் சிவில் ஐடு தூ தூய பார்வை உடையவர்களாக ஆகுவதில்லையோ, ஞானத்தை ஏற்க முடியாமல் இருப்பார்களோ, அவர்கள் பதவியும் குறைவாக அடைவார்கள். இச்சமயம் அனைத்து மனிதர்களும் கிரிமினல் ஐடு குற்றப்பார்வை உடையவர்களாக இருக்கிறார்கள். சத்தியுகத்தில் சிவில் ஐடு தூய பார்வை உடையவர்களாக தான் இருப்பார்கள். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தேவி தேவதை சொர்க்கத்தின் அதிபதியாக விரும்புகிறீர்கள் என்றால் மிக மிக சிவில் ஐட் தூய பார்வை உடையவர்களாக ஆகுங்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் நூறு சதவீதம் சோல் கான்சியஸ் ஆத்மா உடையவர்களாக, ஆத்ம உணர்வு உடையவர்களாக ஆக முடியும். அனைவருக்கும் பொருளை புரிய வைக்க வேண்டும். சத்தியுகத்தில் பாவத்தின் எந்த ஒரு விஷயமும் இருப்பதில்லை. அவர்கள் இருப்பதே சர்வகுண சம்பன்னமாகவும் சம்பூர்ண நிர்வீகாரியாகவும் சோலாக்காலா பதினாறு கலை நிறைந்தவர்களாகவும் சிவில் ஐடு முழுமையாக தூய பார்வை உடையவர்களாகவும் இருக்கிறார்கள். சந்திர வம்ச வம்சத்தில் உள்ளவர்கள் இரண்டு கலை குறைந்து விடுகிறது. நிலாவினுடையது கூட கடைசியில் ஒரு கீற்று, ஒரு பிறை மீதம் இருக்கிறது. ஒரே அடியாக பிறையை நீக்கிவிட்டு முழுமையாக இல்லாமல் போய்விடுவதில்லை, பெரும்பாலும் மறைந்து விடுகிறது என்கிறார்கள். மேகங்களுக்கிடையிலும் தென்படுவதில்லை. எனவே உங்களுடைய ஜோதி கூட முற்றிலுமாக முற்றிலும் முற்றிலுமாக அணைந்து போய்விடுவதில்லை என்று தந்தை கூறுகிறார். கொஞ்சம் நஞ்சம் ஒளி கண்டிப்பாக இருக்கும். சுப்ரீம் பேட்டரியிலிருந்து மீண்டும் நீங்கள் பவர் சக்தி எடுக்கிறீர்கள். என்னுடன் நீங்கள் எவ்வாறு யோகம் தொடர்பு வைக்க முடியும் என்று தானே க வந்து கற்பிக்கிறார். ஆசிரியர் கற்பிக்கிறார் என்றால் புத்தி யோகம் ஆசிரியருடன் கூட இருக்கும். ஆசிரியர் என்ன வழி அளிப்பாரோ அதை படிப்பார்கள். நாம் கூட படித்து ஆசிரியர் அல்லது வழக்கறிஞர் ஆக விடு ஆகிவிடுவோம். இதில் கிருப்பை அல்லது ஆசீர்வாதம் ஆகியவற்றின் விஷயம் இருப்பதில்லை. தலை வணங்கும் அவசியம் கூட இருக்காது. ஆம், யாராவது ஹரி ஓம், ராம் ராம், வணக்கம், ஓம் சாந்தி என்று கூறினால் பதிலுக்கு கூற வேண்டியிருக்கும். இதுவும் ஒரு மதிப்பு அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அலங்காரத்தை காண்பிக்கக்கூடாது, அகங்காரத்தை காண்பிக்கக்கூடாது, அகங்காரத்தை காண்பிக்கக்கூடாது. ஒரு தந்தையை தான் நினைவு செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து உள்ளீர்கள். யாராவது பக்தியை விட்டு விடுவார்கள் என்றால் குழப்பம் ஏற்பட்டு விடுகிறது. பக்தியை விடுபவர்களை நாஸ்திகர் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் நாஸ்திகர் என்று கூறுவதும் நீங்கள் கூறுவதற்கும் எவ்வளவு வித்தியாசம் உள்ளது. அவர்கள் தந்தையை அறியாமல் உள்ளார்கள். எனவே நாஸ்திகர்கள் ஆவார்கள் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அனாதைகளாக இருக்கிறார்கள். எனவே எல்லோருமே சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள். வீட்டுக்கு வீடு சண்டை, அசாந்தி இருக்கிறது. கோபத்தின் அடையாளம் அசாந்தி, அமைதியின்மையை வெளிப்படுத்துகிறார்கள். அங்கு எவ்வளவு அளவற்ற அமைதி இருக்கும் சத்தியுகத்தில்.
பக்தியில் மிகுந்த அமைதி கிடைக்கிறது என்று மனிதர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அது குறுகிய காலத்திற்குரிய சாந்தியாகும். நிரந்தரமான அமைதி வேண்டும் வேண்டுமென்றால் நீங்கள் தலைவனுடையவர்களாக இருந்து பின் அனாதைகளாக ஆகிவிடுவீர்கள். அப்போது அமைதியிலிருந்து பின் அசாந்தியில் வந்து விடுகிறீர்கள். எல்லையில்லாத தந்தை எல்லையில்லாத சுகத்தின் ஆஸ்தி அளிக்கிறார். எல்லைக்குட்பட்ட தந்தையிடமிருந்து எல்லைக்குட்பட்ட சுகத்தின் ஆஸ்தி கிடைக்கிறது. அது உண்மையிலும் துக்கம் தரும் காமவாளியின் ஆஸ்தியாகும். அதனால் துக்கமே துக்கமாக இருக்கிறது. எனவே நீங்கள் முதல், இடை, கடை இவைகளின் துக்கம் அடைகிறீர்கள் என்று தந்தை கூறுகிறார். பதீத பாவன தந்தையாக என்னை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். இதற்கு சகஜ எளிமையான நினைவு மற்றும் சிருஷ்டி சக்கரத்தின் எளிய ஞானம் என்று கூறப்படுகிறது. நீங்கள் தங்களை ஆதி சனாதனா தேவி தேவதா தர்மத்தினர் என்று உணர்கிறீர்கள் என்றால் அவசியம் சொர்க்கத்தில் வருவீர்கள். சொர்க்கத்தில் எல்லோருமே சிவில் ஐடு தூய பார்வை உடையவர்களாக தான் இருப்பார்கள். தேக உணர்விலிருந்து குற்றப்பார்வை உடையவர்கள் கிரிமினல் ஐடு என்று கூறப்படுகிறது. தூய பார்வை உடையவர்களிடம் சிவில் ஐடு எந்த ஒரு விகாரமும் இருப்பதில்லை. எவ்வளவு சுலபமாக ஆக்கி புரிய வைக்கிறார். ஆனால் குழந்தைகளுக்கு இது கூட நினைவு இருப்பதில்லை. ஏனெனில் கிரிமினல் ஐடு குற்றப்பார்வை உடையவர்களாக இருக்கிறார்கள். எனவே சீச்சி உலகம்தான் அவர்களுக்கு நினைவு வருகிறது. இந்த உலகத்தை மறந்துவிடுங்கள் என்று தந்தை கூறுகிறார். தாரணைக்காக முக்கிய சரணம். சரீரத்தில் சிறிதளவு கூட பற்று இல்லாத அப்பேற்பட்ட யோகி வாழ்க்கை ஆக வேண்டும். எந்த ஒரு சீச்சி பொருளின் மீதும் பற்று இருக்கக்கூடாது. உங்கள் மனநிலை அதுபோல விடுபட்டதாக இருக்க வேண்டும். குஷி நிரந்தரமாக இருக்க வேண்டும். அளவு கடந்த குஷி இருக்க வேண்டும். இரண்டாவது பாயிண்ட், காலன் தலை மீது நின்றிருக்கிறான். எனவே சுப காரியத்தில் தாமதம் செய்யக்கூடாது. நாளைக்கென்று எந்த சர்வீஸ் ஒத்தி போடக்கூடாது. வரதானம், புத்திசாலியான பாபாவிடம் புத்திசாலித்தனத்தை காட்டுவதற்கு பதிலாக உணரக்கூடிய சக்தியின் மூலமாக அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டவர் ஆகுங்க. புத்திசாலியான பாபாவிடம் புத்திசாலித்தனத்தை காட்டுவதற்கு பதிலாக உணரக்கூடிய சக்தியின் மூலமாக அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டவர் ஆகுங்க. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை பாருங்கள். சில குழந்தைகள் புத்திசாலித்தனமான பாபாவிடமே புத்திசாலித்தனத்தை காட்டுகிறார்கள். சில குழந்தைகள் புத்திசாலியான பாபாவிடமே தன்னுடைய புத்திசாலித்தனத்தை காட்டுகிறார்கள். தன்னுடைய வேலையை செய்து கொள்வதற்காகவும் தன்னுடைய பெயரை நல்லதாக காட்டுவதற்காகவும் அந்த நேரத்தில் உணர்கிறார்கள். ஆனால் அந்த உணரும் தன்மையின் சக்தி கிடையாது. எனவே மாற்றம் ஏற்படுவதில்லை. நான் செய்வது சரியில்லை என சிலர் புரிந்து கொண்டு புரிந்து கொண்ட காரணத்தினாலும் என்னுடைய பெயர் கெட்டுவிடக்கூடாது என்று நினைக்கிறார்கள். எனவே தன்னுடைய மனசாட்சியை கொன்று விடுகிறார்கள். இதுவும் பாவ கணக்கில் சேமிப்பாகிறது சேமிப்பாகிறது. தன்னுடைய மனசாட்சியை கொன்று விடுகிறார்கள். இதுவும் பாவக்கணக்கில் சேமிப்பாகிறது. எனவே புத்திசாலித்தனத்தை விட்டுவிட்டு உண்மையான உள்ளத்தின் மூலமாக உணர்வதினால் தன்னை மாற்றம் செய்து கொண்டு பாவத்திலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடியவர்களாக ஆவீர்களாக. சுலோகன்: வாழ்க்கையில் விதவிதமான பந்தனங்களிலிருந்து விடுபட்டு இருப்பதே ஜீவன் முக்தி நிலையை அடைவதாகும். வாழ்க்கையில் விதவிதமான பந்தனங்களிலிருந்து விடுபட்டு இருப்பதே ஜீவன் முக்தி நிலையை அடைவதாகும். அச்சா, நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாயும் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். நம் ஆன்மீக குழந்தைகளிடமிருந்து ஆன்மீக தாய் தந்தைக்கு இருவருக்கும் காலை வணக்கம் மற்றும் நமஸ்காரம் ஸ்வீகாராகுக. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.